අලුත්ම ෆන් බ්ලාස්ට් අරගෙන සෝෂල් වෙන්න. Facebook, WhatsApp, YouTube unlimited යන්න. අමතර ඩේටාත් දෙනවා අපි අලුතින් ඔන්න. ඔයාලත් ඩයලොග් ෆන් බ්ලාස්ට් ඇක්ටිවේට් කරන්න.
හඳුන්වා දෙන ඩයලොග් ෆන් බ්ලාස්ටර් අලුත්ම ප්ලෑන් එක. Unlimited Facebook, WhatsApp, YouTube එක අමතර ජී බී තුනක් මාසෙටම රුපියල් පන්සිය හතළිස් හතක් පමණයි. අදම ඇක්ටිවේට් කරගන්න.
වාසිදායකතම අන්ලිමිටඩ් මොබයිල් ප්ලෑන් ලබා දෙන ශ්‍රී ලංකාවේ අංක එකේ ජාලය ඩයලොග්.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் தேசிய மக்கள் சக்திக்கு கனேடிய தமிழ் காங்கிரஸ் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் காங்கிரஸ் உத்தியோகபூர்வ கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. அதில் நாடாளுமன்ற தேர்தலில் கட்சியினை பெற்ற மகத்தான மற்றும் வரலாற்று வெற்றிக்கு கனேடிய தமிழ் காங்கிரஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளது. மாற்றத்தக்க ஆட்சிக்கான தேசிய மக்கள் சக்தியின் பார்வையில் இலங்கை மக்களின் நம்பிக்கையின் பிரதிபலிப்பாக இந்த முக்கிய ஆணையை பார்ப்பதாக காங்கிரஸ் குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் வெளிப்படையான பொறுப்புடைமையை உள்ளடக்கிய அரசாங்கத்தை நிறுவுவதற்கான தேசிய மக்கள் சக்தியின் உறுதிமொழியையும் காங்கிரஸ் பாராட்டியுள்ளது. அத்துடன் புதிய அரசாங்க நிர்வாகம் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றும் என்ற நம்பிக்கையை காங்கிரஸ் தமது கடிதத்தில் வெளிப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு எதிரானவர்கள் அல்லது எதிர்ப்பானவர்கள் அல்லர் என இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட துணைத் தலைவரும் வடக்கு மாகாண சபையின் அவைத் தலைவருமான சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள தமது அலுவலகத்தில் நேற்று நடாத்திய ஊடக சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தமிழரசு கட்சி இருந்தபோது நாங்கள் ஆறு ஆசனங்களை பெற்றிருந்தோம். ஆனால் இப்போது தமிழரசு கட்சி தனித்து போட்டியிட்டு எட்டு ஆசனங்களை அதுவும் பல்வேறு தரப்பினரின் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் பெற்றிருக்கின்றது. எங்கள் கட்சிக்கு வாக்களித்த அத்தனை மக்களுக்கும் அதேபோல் போட்டியிட்ட வேட்பாளர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதுடன் வெற்றி பெற்ற வேட்பாளர்களுக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம். எமது மக்களுடைய உரிமை சார்ந்த எமது பயணம் தொடரும். இதேவேளை தேசிய மக்கள் சக்தி அலையாக அல்லது சுனாமியாக இந்த முறை வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. இந்த கட்சி மூன்றில் இரண்டுக்கும் மேற்பட்ட பெரும்பான்மை பலத்தை பெற்றிருக்கின்றது. இந்த கட்சியில் யாழ்ப்பாணத்திலும் ஏனைய இடங்களிலும் சிலர் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை தொடர்பான கருத்தரங்குகள் மற்றும் பயிற்சி வகுப்புகளுக்கு எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி நள்ளிரவு முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதன்படி உயர்தர பரீட்சை தொடர்பான கருத்தரங்குகள், செயலமர்வுகள், விரிவுரைகள் மற்றும் பயிற்சி வகுப்புகள் அனைத்தும் நாளை நள்ளிரவுடன் நிறுத்தப்பட வேண்டும் என்று பரீட்சைகள் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. இது தொடர்பான அறிவுறுத்தல்களை பின்பற்றாதவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை கடந்த காலங்களில் ஏற்பட்ட பிரச்சினைகளை அடிப்படையாக கொண்டு பரீட்சை காலத்தின் போது பரீட்சை கண்காணிப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இந்த வருடத்துக்கான உயர்தர பரீட்சைகள் எதிர்வரும் இருபத்தைந்தாம் திகதி முதல் டிசம்பர் மாதம் இருபதாம் திகதி வரை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியுற்ற சுமந்திரன் தேசிய பட்டியல் மூலம் உள்நுழையப் போவதில்லை என அறிவுறுத்தியிருந்தாலும் குறித்த விடயத்தில் எதுவும் நடக்கலாம் என தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் அன்பில் செல்வேஸ் தெரிவித்துள்ளார். சுமந்திரன் தேசிய பட்டியல் மூலம் உள்நுழையப் போவதில்லை என வெளிப்படையாக கூறியிருந்தாலும் அவர் அதற்கு மறைமுகமாக முயற்சிக்கலாம் எனவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை தமிழரசுக் கட்சியின் வழக்கு தொடர்பாக விரைவில் தீர்வு காணப்படும் என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ள ஸ்ரீதரன் தொலைபேசி வழியாக அன்பில் செல்வேசிடம் உத்தரவாதம் வழங்கியுள்ளார். இது தொடர்பாக விரைவாக தீர்மானங்களை மேற்கொள்வதே தமிழ் மக்களுக்கும் தமிழரசுக் கட்சிக்கும் நல்லது என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் தேசிய பட்டியல் எம்பி விவகாரத்தை தீர்மானிப்பதற்காக இன்று தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு கூடியிருந்தது. வவுனியாவில் காலை ஒன்பது மணியளவில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அரசியல் குழுவில் அங்கம் வகிக்கும் மாவை சேனாதிராஜா, C V K Sivagnanam, ப Sathiyalingam, Sivagnanam Sritharan, M A Sumanthiran, K Thurairajasingam, Thavarasa Kalaiyarasan, Kavindran Kodeeswaran, Shanmugam Kugathasan மற்றும் குலநாயகம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிலையில் தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக தன்னை நியமிக்குமாறு கட்சியின் பதிவு செயலாளர் ப சத்தியலிங்கத்திடம் மாவை சேனாதிராஜா எழுத்து மூலம் கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்த சிலரும் தமக்கு தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்புரிமை வேண்டும் என்று விண்ணப்பித்துள்ளனர். இந்த விவகாரத்துக்கு தீர்வு காணும் வகையில் தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு இன்று கூடியமை குறிப்பிடத்தக்கது. ஈரானில் உள்ள இரகசிய அணு ஆயுத ஆராய்ச்சி தளமானது இஸ்ரேல் நடாத்திய தாக்குதலில் தகர்க்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க உயர்மட்ட அதிகாரிகள் தகவல் வெளியிட்டுள்ளனர். குறித்த தாக்குதலானது பாரிசின் மிலிட்டரி காம்ப்ளெக்ஸ் அணு ஆயுத ஆராய்ச்சி தளத்தில் உள்ள டெல்கான் ஆராய்ச்சி கூடத்தில் கடந்த மாதம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இதன்போது நூறுக்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய F thirty five Adir stealth ஃபைட்டர்கள் விமானங்கள் இரண்டாயிரம் கிலோமீட்டர்கள் பயணித்து ஈரான் வான் பரப்புக்குள் நுழைந்து மூன்று கட்டங்களாக தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. எனினும் இந்த தாக்குதலால் தங்களுக்கு அதிக பாதிப்புகள் ஏதும் ஏற்படவில்லை என ஈரான் குறிப்பிட்டுள்ளது. கடந்த வாரம் கனடா டொரண்டோ பகுதியில் உள்ள இந்து கோவிலில் நடந்த வன்முறை சம்பவம் தொடர்பாக காலிஸ்தான் அமைப்பின் முதன்மை அமைப்பாளரான இந்தர்ஜித் கோசல் கைது செய்யப்பட்டுள்ளார். பிராம்டான் பகுதியில் குடியிருக்கும் முப்பத்தி ஐந்து வயதான கோசல் கைது செய்யப்பட்ட பின்னர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு பின்னர் நிபந்தனையின் கீழ் வீடு செல்ல அனுமதிக்கப்பட்டதாக கனேடிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் அவரை பிராம்டனில் உள்ள ஒன்டாரியோ நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் பீல் போலீசாரின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.